அத்தியாயம் 36. அசுர ஏ 2. ஏ ஹுவாவின் வலது கை முன்னோக்கி நீள லாங் ஹாஃப் சென் 3 அடி 4 அடி பின்வாங்கினான். சரி, நீதான் ஜெயிச்சுட்ட. உன்னோட வெளித்தோற்றத்தை பார்த்து நான் உன்னை குறைச்சு மதிப்பிட்டுட்டேன். இது என் பெரிய தவறு. இந்த பாடத்தை எனக்கு கத்துக் கொடுத்ததுக்கு நன்றி. இப்படி சொல்லிட்டு ஏ ஹுவா தன் வலது கையால் மார்பில் குத்தி லாங் ஹாஃப் சென்னை பார்த்து ஒரு போர்வீரனைப் போல வணக்கம் செஞ்சார். லாங் ஹாஃப் சென்னும் உடனே பதிலுக்கு வணக்கம் செஞ்சான். உங்கள் வழிகாட்டுதலுக்கு நன்றி ஆசிரியர். ஓடிக்கொண்டிருந்த மற்ற போர்வீரர்கள் எல்லாம் அப்படியே நின்னுட்டாங்க. அவங்க கண்ணெல்லாம் அகல விரிஞ்சு வாயெல்லாம் திறந்தபடி ஆச்சரியமா பார்த்தாங்க. ஏ ஹுவா எப்படி தோற்றார்னு அவங்களுக்கு தெரியாட்டியும் அசுரன் ஏ ஒரு மாணவனுக்கு சல்யூட் பண்றதை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஒரு பூனை எலியை முத்தம் கொடுக்கிற மாதிரி இதுவும் நம்ப முடியாத அளவுக்கு விசித்திரமா இருந்தது. என்ன பண்றீங்கடா? உங்க அப்பன் பேச்சை காதுல வாங்க மாட்டீங்களா? திரும்பி ஓட ஆரம்பிங்க, இன்னும் 50 சுத்து. அடுத்த நொடியே அவங்க மனசுல பதிஞ்சிருந்த அசுரன் ஏ திரும்ப வந்துட்டார். அவருடைய மிரட்டலான கர்ஜனை கேட்டதும் மற்ற போர்வீரர்கள் எல்லாரும் பயந்து போய் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சாங்க. நீ என் கூட வா. அசுரன் ஏ இதை ஒரு குளிர்ச்சியான குரலில் சொல்லிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சார். லாங் ஹாஃப் சென்னும் வேகமா அவரை பின் தொடர்ந்து ஏ ஹுவாவுக்கு பின்னாடியே நைட் மெயின் ஹாலுக்குள் நுழைஞ்சான். ஒரு பெரிய உருவம் அங்கே ரொம்ப நேரமா காத்திருந்த மாதிரி தெரிஞ்சது. அவங்க வர்றதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்டார், எப்படி இருந்தது? நான் சொன்னது மாதிரியே தானே? நாலன் hall master. Long half Sen கொஞ்சம் ஆச்சரியமா சொன்னான். அங்கிருந்த அந்த பெரியவர் நாலன் ஷுதான். இப்போ அவர் ஒரு நயவஞ்சக நரியைப் போல லாங் ஹாஃப் சென் மற்றும் அசுரன் ஏவை பார்த்துச் சிரிச்ச முகத்தோடு இருந்தார். குண்டு கொழுப்பு படுபாவி. அசுரன் ஏ சத்தமா ஹோம் என ஒரு சத்தம் எழுப்பினார். நாலன் ஷு சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஜோம்பி மூஞ்சி, இந்த முறை நம்ம have you ஹால்ல இருக்கோம், ஆனாலும் இவ்வளவு கர்வம் தேவையா? அப்புறம் இவனோட வயதை உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஹாஃப் சென், உனக்கு 12 வயசாச்சா? லாங் ஹாஃப் சென் தலையை ஆட்டிட்டு பதில் சொன்னான், இன்னும் 4 மாசத்துல எனக்கு 12 வயசா ஆகிடும். என்ன? ஏற்கனவே குளிர்ச்சியான ஏ ஹுவா இதை கேட்டதும் அவருடைய முகத்தில் சில மாற்றங்கள் தெரிஞ்சது. அதிர்ச்சியும் வெறியும் ஒரே நேரத்தில் வெளிப்பட்டது போல இருந்தது. இன்னும் 12 ஆகலையா? இன்னும் 12 ஆகாத நீ ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் பயன்படுத்த முடியுமா? லாங் ஹாஃப் சென் முன்னாடி பயன்படுத்திய கேடய திறமையை அவர் எப்படி கவனிக்காம இருந்திருப்பார்? நாலன் ஷு பெருமையா பதில் சொன்னார், நான் உன்கிட்ட சொல்லலையா, நம்ம have you ஹாலுக்கு ஒரு நிகரற்ற மேதை வந்திருக்கான்னு?
நிகரற்ற அங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? முட்டாள். ஏ ஹுவா நாலன் ஷுவின் கேலியை சுத்தமா கவனிக்காத மாதிரி இருந்தார். அவருடைய பனிக்குளிர் முகம் நம்ப முடியாத அளவுக்கு சீரியஸா இருந்தது. லாங் ஹாஃப் சென்னை உன்னிப்பா பார்த்து, நீ ஷைனிங் சோலார் ஸ்ட்ரைக் மற்றும் ஹெவன்லி பேட்டில் அரே இரண்டையும் பயன்படுத்த முடியுதுன்னா, நீ இவ்வளவு நாள் படிச்சதெல்லாம் ரிட்ரிபியூஷன் நைட் திறமைகள் மட்டும்தானே? ஏன் நீ ஒரு ரிட்ரிபியூஷன் நைட்டாக தொடர்ந்து பயிற்சி செய்யாம ஒரு கார்டியன் நைட்டா இருக்க தேர்ந்தெடுத்த? லாங் ஹாஃப் சென் தயக்கமில்லாம பதில் சொன்னான், நான் பாதுகாக்க விரும்பும் எல்லாவற்றையும் பாதுகாக்க எனக்கு சக்தி வேணும். எல்லாவற்றிற்கும் மேலாக தனி ஒரு மனிதனின் சக்தி குறைவு என்று அப்பா சொன்னார். நம் தாய்நாட்டை பாதுகாக்க அரக்க இனத்துடன் சண்டையிடும்போது ஒரு கார்டியன் நைட்டுக்கு ரிட்ரிபியூஷன் நைட்டை விட ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ஏ ஹுவாவின் கண்கள் பிரகாசித்தன. அவர் சிரித்து மெதுவாக தலையசைத்துச் சொன்னார், சரி, இன்றிலிருந்து நீ தனியா என் கூட கார்டியன் நைட் திறமைகளை கத்துக்கப் போற. என் அனுமதி இல்லாம நீ மற்ற போர்வீரர்களோட சண்டை போடக்கூடாது. புரிஞ்சுதா? லாங் ஹாஃப் சென் ஒரு கணம் திகைச்சு பிறகு சொன்னான், ஆனா எனக்கு போதிய போர் அனுபவம் இல்லைன்னா அது என் பயிற்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதா? ஏ ஹுவா குளிர்ச்சியா ஹோம் என சத்தம் எழுப்பினார், என்னை ஜெயிச்சதுக்கப்புறம் அதை பத்தி பேசு. பயிற்சி மைதானத்துக்கு போய் அங்க எனக்காக காத்திரு. சரி. லாங் ஹாஃப் சென் கொஞ்சம் குழப்பமான முகபாவத்தோடு பதிலளித்தான். பிறகு நாலன் ஷுவுக்கு வணக்கம் செஞ்சுட்டு திரும்பி புறப்பட்டான். அவன் போவதை பார்த்த ஏ ஹுவாவுக்கு படிப்படியாக உற்சாகம் அதிகரித்தது. குண்டு கொழுப்பு படுபாவி, இப்படி ஒரு பொக்கிஷத்தை எங்க கண்டுபிடிச்ச? நாலன் ஷு பெருமையா சொன்னார், ஜோம்பி மூஞ்சி, இப்போ திருப்தியா? நேத்து இதையெல்லாம் நான் உன்கிட்ட சொன்னப்போ நீ நம்பவே இல்ல, இப்போ நம்புறியா? இந்த சின்ன பையன் நம்ம கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நம்ம ஹாவ்யூ கிளை ஹால் பிரகாசிக்கும், அப்புறம் அதோட நிலைமை தலைமை ஹால் அளவுக்கு உயரும். உன்னை கேலி செஞ்சவங்களுக்கு உன்னோட சிஷ்யன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன்னு காட்டவும் உன்னால முடியும். நாலன் ஷுவின் பெருமையை பத்தி ஏ ஹுவா கண்டுக்கவே இல்லை. அவர் ஒரு கணம் யோசிச்சுட்டு சொன்னார், இந்த சின்ன பையனோட இயல்பு உள் ஆன்மீக சக்தி innate internal spiritual energy எவ்வளவு அதிகம்னு உனக்கு தெரியுமா? நாலன் ஷு தலையசைச்சு பதில் சொன்னார், எனக்கு தெரியாது. நான் அவனை கேட்க முயற்சி பண்ணேன், ஆனா அவன் சொல்ல விரும்பல. ஆனா நான் அவனோட ஆன்மீக சக்தியை பரிசோதிச்சேன், அது 268வது நிலையில இருந்தது. அதனால இந்த சின்ன பையனோட இயல்பு உள் ஆன்மீக சக்தி 40 இக்கு குறைவா இருக்க முடியாது, இன்னும் அதிகமாகவும் இருக்கலாம். ஆனா ஏன் இதை நீ கேக்குற? இயல்பு உள் ஆன்மீக சக்தி அதிகமா இருக்கிறவங்களோட பழக உனக்கு வெறுப்பு இல்லையா? ஏ ஹுவாவின் பனிக்குளிர் முகம் திடீர்னு ஒரு அசாதாரணமான வெளிப்பாட்டை காட்டியது. பிறப்பிலேயே அமைந்ததை மாத்த முடிஞ்சா இப்போ நான் வெறும் எர்த் நைட் நிலையில மட்டும் இருந்திருக்க மாட்டேன்.
என்னோட இயல்பு உள் ஆன்மீக சக்தி 50 ஆக இருந்திருந்தால் நான் தவிர்க்க முடியாம ஒரு தெய்வீக வீரனாயிருப்பேன். ஆனா அறிவும் புரிதலும் கொடுத்த கேடு கெட்ட வானம் பிறப்பிலேயே அமைந்த திறமையை பறிச்சிடுச்சு. நாலன் ஷுவின் குண்டான உள்ளங்கைகள் அவருடைய தோளை தட்டின. சரி சரி, எல்லாத்தையும் எல்லோரையும் குறை சொல்லாத, உன்னையே குறை சொல்லு. இந்த ஹாஃப் சென்கிற பையனோட வருகை உன்னோட திறமையை பயன்படுத்த ஒரு வாய்ப்பை கொடுக்கலையா? அந்த இடத்துல உட்கார உன்னால முடியாட்டியும் உன்னோட சிஷ்யனால முடியும். அது ஒன்னு தான? ஏ ஹுவா ஆழ்ந்த மூச்சு விட்டு, அவருடைய குளிர்ந்த முகத்தில் உற்சாகம் தெரிந்தது. அது படிப்படியாகச் சிவந்து, நன்றி குண்டு கொழுப்பு படுபாவி. நாலன் ஷு சிரித்தார். இன்னும் இப்படித்தான் கூப்பிடுறியா? உண்மையில நீ இல்லன்னா இந்த 150 கிலோ 300 ஜின் கொழுப்பை நான் போர்க்களத்துல விட்டுட்டு வந்திருப்பேன். ஏ ஹுவா மெதுவான குரலில் சொன்னார், சில விஷயங்கள்ல நீ எனக்கு உதவ வேண்டி இருக்கும். முதலாவதா, இன்றிலிருந்து போர்வீரர் தேர்வுகள் தவிர மற்ற கூட்டணி கடமைகளில் இருந்து நான் தனியா இருக்கணும். இரண்டாவதா, செய்திகளை மறைக்கணும். குறிப்பாக இந்த பையனோட வயதை பற்றிய செய்தியை பத்திரமா மறைச்சு வைக்கணும். முக்கியமா மற்ற ஹால் மாஸ்டர்களுக்கோ அல்லது கிளை ஹால்களுக்கோ தெரிய விடக்கூடாது. இன்னும் 2 வருஷத்துல வரப்போற மேஜிக்கல் செலக்ஷன் மற்றும் டோர்னமெண்ட்ல இந்த பையனோட சாதனையால உலகத்தையே நான் வியப்படைய செய்யணும். சரி, பிரச்சினை இல்லை. ஆனா ஜோம்பி மூஞ்சி, நீ ரொம்ப அவசரப்பட்டு வெற்றிக்காக ஆசைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த பையனுக்கு நீ தீங்கு விளைவிக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. அதிகமா ஆர்வப்படுறது எதிர்மறையான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். ஏ ஹுவா மெல்லிய குரலில் சொன்னார், இந்த பையன் நீ நினைப்பதை விட பலசாலி. அவனிடத்தில் என் நம்பிக்கையை பார்க்கிறேன். அவனோட வயதும் திறமையும் காரணமாக இல்லை, அவனுடைய விடாமுயற்சியால். நைட்ஸின் 10 தரநிலைகளில் அவன் ஏற்கனவே தைரியத்தையும் விடாமுயற்சியையும் கற்றுக்கொண்டிருக்கான். அது மட்டுமில்லாம அவன் ஒருபோதும் தோல்வியை ஒத்துக்காத ஒரு பையன். மேலும் அவனுக்கு ஒரு வித்தியாசமான பார்வை மற்றும் எல்லையற்ற கற்பனை சக்தி இருக்கு. 2.5 ஆண்டுகள்ங்கிறது குறைவான காலம் தான். ஆனா அவன் கோயில் முழுவதையும் என்னை போலவே ஆச்சரியப்படுத்துவான்னு நான் நம்புறேன். நாலன் ஷு மெதுவாக தலையசைத்தார். நான் இன்னும் அதே வார்த்தைகளைத்தான் சொல்றேன், ரொம்ப அவசரப்பட்டு ஆசைப்படாத. இந்த பையனோட பின்னணியை பத்தி நான் உனக்கு சொல்ல முடியாது. ஆனா கூடிய சீக்கிரம் அவன் நம்ம மனித குலத்துக்கு ஒரு புதிய நம்பிக்கையா மாற முடியும். ஏ ஹுவா சிரித்தார். அவருடைய பனிக்குளிர் முகத்தில் இறுதியாக ஒரு புன்னகை தெரிந்தது. அது அவருடைய அழுகை முகத்தை விட உண்மையிலேயே அசிங்கமாக இருந்தது. ஆனால் நாலன் ஷு அவர் சிரிப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். அவருடைய முகத்தில் கிட்டத்தட்ட 10 வருடங்களாக தோன்றாத ஒரு புன்னகை இறுதியாக வெளிப்பட்டது. அவர் சிரித்தபடியே ஏ ஹுவா கிளம்பினார். அவருடைய குரல் நாலன் ஷுவின் காதுகளில் ஒரு கடைசி முறையாக ஒலித்தது. இந்த பையனை நான் உன்னை விட அதிகமா பொக்கிஷமா நினைக்கிறேன்.
அவன் என் கனவின் தொடர்ச்சி. லாங் ஹாஃப் சென் தன் தந்தையின் பயிற்சி எனும் புலிக்குகையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு, ஒரு பாகுபாடான அசுரன் ஏவின் பிடியில் சிக்கப் போகிறான் என்று அறியவில்லை. அன்றிலிருந்து நைட் கோயில் have you ஹாலின் தலைமை பயிற்றுவிப்பாளர், அசுரன் ஏ ஹுவா என்ற புனைப்பெயருடன் அறியப்பட்டவர், இறுதியாக தன் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியை விட்டுக் கொடுத்தார். நாலன் ஷு தனிப்பட்ட முறையில் இந்த தலைமை பயிற்றுவிப்பாளர் வேலையை ஏற்றுக்கொண்டார். மேலும் அந்த இளைய மேதை நைட் பற்றிய குறுகிய கால கதையும் அவருடன் சேர்ந்தே மறைந்து போனது.